நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
இல்லமெல்லாம் உங்கள் உள்ளமெல்லாம் ஸ்ரீமதி 2 in 1 magic சாம்பிராணி கப்ஸ்.
madurai Vaigai ஆற்றில் குறுக்கே சுமார் 134 ஆண்டுகளுக்கு முன்பு ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட ஏவி மேம்பாலம் இன்று வரை கம்பீரமாக காட்சி தருகிறது. நேற்று இதனுடைய 134வது ஆண்டு பிறந்த நாள் கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த பாலத்தில் தினமும் 1000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் இந்த வழியாக கடந்து செல்கிறது. வைகை ஆற்றின் இடைப்பகுதியில் கட்டப்பட்ட முதல் பாலம் என்ற பெருமையும் வைகை ஆற்றின் இடைப்பகுதியில் கட்டப்பட்ட முதல் பாலம் என்ற பெருமையும் மிகவும் பழமையான பாலம் என்ற பெருமையும் இந்த பாலத்திற்கு பொருந்தும் என்றாலும் இன்று வரை இந்த பாலம் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. இருப்பினும் இந்த பாலத்தை அரசு அதிகாரிகள் முறையாக பராமரிக்கப்படவில்லை. ஆங்காங்கே சிதறம் ஏற்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து புகார் வந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் பாலத்தை பராமரிப்பு பணி செய்து வர்ணம் பூசப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.